ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது ARUN STUDIO Arun. அனைவருக்கும் தை திருநாள் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை பிறநாள் வெளிப்பிறக்கும், எனக்கு வெளிப்பிறக்கம் இல்லையோ எல்லாருக்கும் வெளிப்பிறக்கணும், நல்லா இருக்கணும் அந்த தை மாதம். எல்லாரும் பொங்கல் கொண்டாடுங்க. இப்போ எங்கள் ஊர் கண்டிதமேட்டில் உள்ள கிராமத்தெல்லாம் காட்டுறேன், எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். எங்கள் வீட்லேயே பொங்கல் வைக்கணும், எரிக்கணும் வேறு, எங்கள் அம்மா திட்ட போகுது. நம்ம ஊரில் மக்கள்லாம் எப்படி பொங்கல் வைக்கணும்னு காட்டுறேன். எல்லாம் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு பொங்கல் வச்சு, எல்லாம் வச்சு இறக்கிருப்பாங்களான்னு தெரியல, காட்டுறேன் ஓரளவு. மற்ற சொந்தங்கள் ஊருக்காரங்களாம் தப்பா நினைச்சக்கூடாது, சில வீட்டை காட்டல அப்படின்னு. ஏன்னா வருஷம் வருஷம் கேட்குறீங்க, என்ன முடிஞ்ச வரைக்கும் தான் காட்ட முடியும். நானும் வந்து பொங்கல் இறக்கணும். ஓகே, மறுபடியும் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். ஃபஸ்ட்டு பக்கத்தில் எங்கள் மாமா வீட்டில் போய் காட்டுறேன். கோலமா வீட்டில் பொங்கல் வச்சுருக்காங்க நினைக்கிறேன். எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு இருப்போம், வாங்க பார்ப்போம். Hi moms, hello, happy Pongal அம்மா. அட்டேங்கப்பா, திட்டம்லாம் பயங்கரமாக இருக்குது. வருஷம் வருஷம் உங்கள் பொங்கலும் அது அழகாக இருக்குது. திட்டம்லாம் பயங்கரமாக போட்டிருக்காங்க. ம் சரி சரி, கேட்குறேன். அடுப்பு ஏரியா நீ என்ன பண்ற? உட்காந்துருக்கிய நீ? ஆமா, ஹாப்பி பொங்கல் அக்கா, ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்.
அங்கே எவ்வளோ வச்சுட்டு இருக்காங்க. ஓகே, மாமாவோட பார்த்தாச்சு. அப்படி அடுத்த வீட்டுக்கு போயிடும். பாய். ஓகே, பார்த்தீங்களா பக்கத்தில் மாமா வீட்டில் பொங்கல் வச்சாச்சு. அடுத்தது கட்டி குரப்பா வீடு. அதுக்கப்புறம் வந்து இங்கே மாமா ராமகிருஷ்ணா மாமா வீட்டுக்கு போகலாம். இன்னும் ஆரம்பி இங்கே மாமா வீட்டில் என்ன வச்சுட்டு இருக்காங்க. குரப்பா வீட்டில் இங்கே இருக்காங்க. ஹாய் குரப்பா, வணக்கம் வணக்கம். பொங்கல் பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன குரமா, என்ன பொங்கல் வச்சுட்டு இருக்கிறியா? அடுத்த வருஷம் மரும வைக்கும் பொங்கல். வர வர சூர்யா புது மாப்பிள்ளை. அடுத்த வருஷம் ஒய்ஃபோட வைப்பான் பொங்கல். இந்த வருஷம் தான் உனக்கு வேலை மிச்சம், அடுத்த வருஷம்லாம். Okay, happy Pongal. Bye Surya, bye. Okay, பார்ப்போம் வாங்க, அடுத்த பொங்கலை பார்ப்போம். அடுத்த வீட்டை எங்கள் அம்மா திட்டிகிட்டு இருக்கேன் இங்கே பொங்கல் வச்சுக்கிட்டு அடுப்பறிக்காம எங்கடா போகிறான்னு. நம்ம கைனஸ் மகால் எதிர்த்தாப்புலேயே இருக்கிறாரு மாமா ஞான ராமகிருஷ்ணா மாமா. ஹேய், பொங்கல் குழம்பு பயங்கரமா இருக்குது. ஹாப்பி பொங்கல். என்னாச்சு கேவா சொல்றது இல்லையா பொங்கல்மா? ஹாய் டாமி, என்னம்மா இப்போ இல்லை பொங்கல் ஆரம்பிக்கல, மணி ஆயிட்டு. ஹாய் பேபி, பொங்கல் வாழ்த்துக்கள். அப்போ வேட்டிலாம் போட்டு பயங்கரமா இருக்கான். திட்டம் எல்லாம் மாமா அழகா விட்டுருக்காரு. மாமா அடுப்பு எல்லாம் வச்சாச்சு. மாமி மாமி மாமியார் ரெடி ஆயிட்டாங்க. ஓகே, பொங்கல் வச்சு ஆரம்பிங்க, நான் அப்படியே போய் தரேன். ஓகே, நன்றி. இன்னும் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க அவங்க, வச்சு முடிக்கட்டும். அந்த பக்கம் போவோம், பைக்கில் போகணும், ஆனால் லாங்காக இருக்கு. அடுத்து பக்கத்தில் வந்து அண்ணாமலையார் வீட்டுக்கு போவோம். ஹாப்பி பொங்கல். திட்டம் போட்டாச்சு, அடுப்பு வச்சாச்சா வச்சாச்சா. ரெண்டு நாளாக வந்துருக்குது. அபிலே ஹாப்பி பொங்கல். ஹாப்பி ஹாப்பி பொங்கல் சொல்லு. ஹாப்பி பொங்கல். செஞ்சிட்டா பொங்கல்?
எல்லாம் ரெடியா இருக்குது. மழை உள்ள உட்காந்துருக்காரு. என்ன பேத்தியோட உட்காந்துருக்கீங்களா? ஹாப்பி பொங்கல். அம்மா எங்க அப்பாங்க? உங்க அப்பா ஓடி தர செஞ்சு கொடுக்கு. ஓகே, எல்லாம் பொங்கல் வச்சுட்டு இருங்க, ரெடியா இருங்க. நான் அப்படியே அடுத்த வீடு பார்ப்போம். வரட்டுமா கபில? ஓகே, இங்கே பொங்கல் வச்சுட்டு போவோம். அடுத்து கோலம் அம்மா வீட்டில் வச்சுட்டு பொங்கல். அங்கே பார்ப்போம். தெரியுதா? இங்கே ஒரு வீடு, அவங்க வீட்டில். அடுத்தது வந்து கோலம் அம்மா வீட்டில் பொங்கல். ஏ அப்பா, என்ன பொங்கல்ல பேரே போட்டிருக்குது. அழகா இருக்குது, அழகா இருக்குது பொங்கல். ஆமா, சூப்பரா இருக்குங்க பொங்கல். அழகா வச்சு என்ன சட்டியெல்லாம் வச்சு முடியிருக்கீங்க. ஏய், வேட்டியோட வந்திருக்கான். மறுநாள் பொங்கல் மட்டும் வருவாங்க. ஹாப்பி பொங்கலாமா? எங்க? ஓகே, பொங்கல் வச்சுட்டாங்க. ஓகே, வரலாமா? ஹாப்பி பொங்கல் வாமா. அடுத்தது கட்டி அன்புனி லண்டன்ல இருக்காங்க. போன வாட்டி வீட்டை காட்டலன்னு கொச்சிட்டு இருந்தாங்க அண்ணன். அவங்க வீட்டை காட்டுவோம். பெரியம்மா பெரியப்பா வச்சுட்டு இருப்பாங்க, பார்ப்போம் வாங்க. அன்புனியான வீடு. ஹாய் பெரியம்மா, பொங்க வச்சுட்டு இருக்கீங்களா? பொங்க பெரியப்பா என்ன டவுசர் நிக்கிற? கரும்பெல்லாம் அழகா வச்சு டெக்கரேட் பண்ணி பொங்கல் வாழ்த்துக்கள். இப்படி வேட்டி வந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க. இதை நான் வீடியோல போடுறதா இல்லையா? என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? பொங்கல் வச்சு என்ன எப்ப தண்ணி ஊற்ற முடியா? தண்ணி ஊற்றி பொங்கல் வை. என்ன வந்திருக்காங்களா பேர பிள்ளைலாம்? அங்கே வச்சுக்கிறோளோ? ஓகே, லண்டன்ல அன்புன்னு என்ன பாத்துக்க. பெரியம்மா வருதுட்டேன். பெரியப்பா வர டவுசர் எல்லாம் வச்சு இந்த வேட்டி இல்லாம இருக்காரு. ஆமா ஆமா, இங்க வா பெரியப்பா, பாத்துக்க. இங்க வா, எங்கேயோ போயிட்டு இருக்க அப்படி என்ன? ஹாப்பி பொங்கல் பெரியப்பா, ஹாப்பி பொங்கல். அண்ணா பாத்துக்க, வீட்டில் எடுத்துட்டேன். பொங்கலாம் வச்சுட்டு இருக்காங்க. ஓகே பெரியப்பா, வரட்டுமா? நான் அப்படியே கொஞ்சம் எல்லாரையும் காட்டிட்டு போயிடுறேன். பெரியம்மா பாய். ம் ஓகே, அடுத்தது பஞ்சா அம்மா வச்சுட்டு இருக்காங்க. பஞ்சா அம்மா வீட்டில் பார்த்துட்டு போயிருவோம். பஞ்சா மாமா இல்லை, பஞ்சம் பெரியப்பா. பெரியப்பா ஹாய், மறுபடி பொங்கல் சாச்சி என்ன பொங்கிட்டா? வெரி குட், வெரி குட். வந்து பொங்கி சீக்கிரம் வந்துட்டீங்க உங்களுக்கு 8 மணிக்கெல்லாம். பொங்கல் சாச்சி எங்க எங்க பஞ்சாமா பெரியப்பாங்க? ஏ இங்க உட்காருங்க நீ தனியா ஒதுங்கிட்டிய. வா, இப்போ வந்து பொங்க வச்சுட்டு. ஓகே, நாளைக்கு ஆட்டு மாடு பொங்கல்லாம் இருக்கு. இந்த வச்சுட்டு இருக்கேன், வீட்டுக்கு போனோம். டேய், என்ன உள்ள உட்காருங்க? ஓகே, ஸ்லாக் காட்டுறாங்க பாருங்க நம்மளது. ஓகேண்ணே, வரட்டுமா? ஓகே, அழகா இருக்கு பொங்கல். ஓகே, பஞ்சமரி போட்லேயும் பொங்கல் வச்சாச்சு, அவங்களையும் பார்த்தாச்சு. அப்படியே எங்கள் வீட்டு பொங்கல் பொங்கிட்டு உங்களுக்கு எங்கள் அப்பா கிண்டிட்டு இருக்காரு. எல்லாம் உங்களுக்காக தான். அப்படியே பைக்கில் வந்து போனால் நம்ம அன்பரசு டீ கடை சித்தப்பா வச்சுட்டு இருக்காரு நினைக்கிறேன். இதுதான் ரோட்டக்கர் அன்பரசு டீ கடை. இப்போ இங்கே வந்து பொங்கல் காட்டுவோம். இல்லைன்னா காலைல திட்டு வர அப்பாட்ட. இந்த மாதிரி கையை கட்டிட்டு இருக்காரு. ஹாய் சித்தப்பா, பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். வச்சாச்சா? இங்கே பாருங்க, அழகா இங்கே டீ கடை இன்னைக்கு லீவு. இங்கே திட்டம் பயங்கரம் போட்டாச்சு. இந்த முண்டா கோவப்படியோட இருக்கிற சரி, நல்லா இருக்கு. பொங்கல் வாழ்த்துக்கள். அது பெரியதா? இன்னும் தண்ணி ஊத்திட்டியா இல்லையா? ஓகே ஓகே, தமிழ் பாடுறா உங்க வீட்டை. நீ இல்லாத பொங்கல். அடுத்த வருஷம் மருமகளை போனா சரி வர மாட்டான். ஓகே, நல்லது, சம்பாதிச்சு வரட்டும். ஹாப்பி பொங்கல்.
ஓகே, அடுத்த வீட்டுக்கு போமா? நல்லா பனி பெய்யுது பாருங்க, எவ்வளோ லொக்கேஷன். இப்போ முக்கியமான ஒரு வீட்டுக்கு போகிறோம். யார் வீட்டுக்குன்னா, இவன் ஒரு புது மாப்பிள்ளை. இவன் வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ இவன் வீட்டுக்கு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்ப்போம். Happy Pongal. Hi everybody, happy Pongal. ஏய் டாக்டர், இப்போ விக்கி வீட்டுக்கு வந்திருக்கோம். அதோ பொங்க வச்சுட்டு இருக்காங்க. விக்கி பாடுறா உங்க வீட்டை. அப்புறம் சிங்கப்பூர்ல இருந்து காட்டலாம் கூடாது. இப்போ இவங்க வீட்டுல இன்னைக்கு பொங்கல் நீ வச்சுட்டு இருக்கிற. அடுத்த வருஷம் உன் மருமக வைக்கும் பொங்கல். அடுத்த வருஷம் தலை பொங்கல் விக்கிக்கு. இந்த வருஷம் பாருங்க பொங்கலை தனியா உங்க குடும்பத்தோட. என்ன அப்புறம் கோபி விக்கி ரெண்டு பேரும் வரலையா? ஓகே, பொங்கலுக்கு கல்யாணத்துக்கு வருவாங்களா? அதனால இப்போ பொங்கலை லீவ் போட்டாங்க. ஓகே, நல்லது. ஹாப்பி பொங்கல். என்னது நிறைய சொல்றாரு. சரி, ஓகே, மட்டுமா? ஆமா, ஓகே. வீட்டில் பாருங்க, பொங்கல் பச்சாச்சு. அடுத்தது சிங்கப்பூர்ல வந்த சிங்கு அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வேம்பு சிங்கு. அடுத்து சிங்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அம்மா, ஹாப்பி பொங்கல் மாம்ஸ். வாங்க வாங்க வாங்க. என்ன டாக்டர் உள்ள ஓடி போகுது. ஏய், பொங்கல் வச்சிட்டு இருக்குது. ஹாய் அம்மா. மாமா இந்த போன வருஷம் இல்லைல்ல, இந்த வருஷம் தான் வந்திருக்கு நீங்க பொங்கலுக்கு. Okay, happy Pongal. ஆமா, வீடு பொங்கல் இருக்கிறேன். அப்புறம் காட்டின காட்டுறேன் கொஞ்சம் பாருங்க. கிளைமேட்டை பாருங்க, வீடு இவ்வளோ அழகா இருக்கு. அது பனி புரச பனி பொழிவுகள். அப்புறம் அப்போ பொங்கல் வைக்கிறாங்க இங்க. இது மாதிரி வந்து பாருங்க, எங்க ஊர்ல இருந்து அழகா இருக்கு பாருங்க. ஆமா, சிங்கப்பூர்ல இருந்து வந்து ஃபேமிலியோட இன்னைக்கு தான் இருக்காரு. ஹாப்பி பொங்கல். டாக்டர், ரெண்டு டாக்டர் வீட்டில் பாருங்க, டாக்டர் இருக்குது. ஓகே ஆமா, வரட்டுமா? பாருங்க ஆமா, பாய். வாடா, போய் பானை எடுத்து விடாத. என்ன என்ன வாங்கிட்டு சிங்கப்பூர்ல இருந்து அப்பா உனக்கு? <laughs> ஓகே, ஹாப்பி பொங்கல் சொல்லு. Happy Pongal. Okay, bye. Pongal அன்னைக்கும் இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, என்னன்னு தெரியல. ஓகே, இவ்வளோ பேர் எங்கே போயிட்டு இருக்காங்க. அடுத்தது பாரி அம்மா வீட்டுக்கு போகிறோம். பாரி செல்வமணி. கோலமா பயங்கரமா போட்டிருக்கு. யார் போட்டிருக்கா? மாமா, ஹாப்பி பொங்கல். ஆ ஓகே, பொங்கல் சாச்சா. அக்கா செல்வமணி அக்கா, எங்க ஓடி போய் உள்ளர வா இல்ல. மாமா குடும்பத்தோட பொங்கல் வைக்கிறாங்க. அழகா இருக்குது. பொங்கல் பொங்கி சாப்பிடுங்க. ஹாப்பி பொங்கல். மட்டுமா? இப்போ அடுத்தது ஆறுமுகம் மாமா வீட்டுக்கு அப்புறம். சரசு, என்ன பொங்க வச்சுட்டு இருக்கிறியே? போனை விட்டுட்டு மோனை லண்டன் அனுப்பிட்டு பொங்க வைக்கிறது இங்க. ஹாய் சரசு, பொங்க வச்சுட்டு இருக்கீங்களா? என்ன ஆர்வம்ப்பா? ஆ, நல்லா இருக்கியாமா? பொங்க வைக்கிறீங்க. மோகன் எங்கே போய்த்தான்? லண்டன் போய்த்தானே? ஆ, லண்டன் அனுப்பி போட்டு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி போட்டு ஜாலியாக இருக்க வேண்டிய நீங்கள். ஓகே, ஹாப்பி பொங்கல். நாளைக்கு மாட்டு பொங்கல்.
ஆமா, நாளைக்கு பொங்கல் எப்படி முடிச்சுக்க?
யார் எப்படி பொங்கலே? யோ வாயா இல்ல. பனிலாம் அழகா இருக்குது.
வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அருமையாக இருக்காரு பங்காளி. மன்னிக்கணும், கொஞ்சம் மைக், அதனால தான் இப்போ ஓன் வாய்ஸில் பேசி எழுறேன், கோச்சுக்காதீங்க. அப்படியே வீட்டுக்கு வந்தோம். அப்படியே சுந்தர வீட்லேயும் பொங்க வச்சுட்டு இருக்காங்க. பாண்டியப்பா வீடு. ஊருக்கு வரல சிங்கப்பூர்லேருந்து. அப்புறம் மணிகண்டன், நம்ம நண்பர் மணிகண்டன் வீட்டுக்கு போயிருந்தேன். இருந்துச்சு ஆள் சிங்கப்பூரில் இருக்கான் மாப்பிள்ள. வீட்டில் வந்து பொங்க வச்சுட்டு இருக்காங்க. இப்போ தான் கோபாப்பா எல்லாம் வர்றாங்க. சரி, அவங்க பொங்க வைக்கட்டும். ஏ பைரவி எலக்ட்ரிஷியன் சந்திர போயிட்டு நல்லா அவங்க வீட்லேயும் பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு கிளம்பிட்டேன். தம்பி கண்ணு இல்லாத தான் வருத்தம், மனசு சங்கடமாக இருந்துச்சு. எப்படியும் ஹாப்பியாக இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். அப்படியே பக்கத்தில் பார்த்தா ஒரு சர்ப்ரைஸு, பொருளை பாவம் சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காரு. ரொம்ப வருஷம் கழிச்சு. கல்யாண சுந்தரம் அப்பா வீட்டுக்கு போயிட்டோம். கண்ணாடிலாம் வாங்கிட்டு வந்தார். பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கிட்டி சரோஜா டீச்சர் வீட்டு பாசு மாமா வீட்டுக்கு பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க அவங்க ஃபேமிலியோட. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ட்வின்ஸ் குழந்தைகளான்ட்டு ஒரே ட்ரெஸ்ஸில் பாப்பாலாம் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக அத்தையெல்லாம் பாய் சொல்லிட்டாங்க. பக்கம் கிளம்பி நேராக முரளி வீட்டுக்கு போயிட்டேன். வரல, மாமி பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இல்லை முருகவேல் மாமா அவரும் வந்திருந்தாரு. அவங்க வீட்டில் பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் குடும்பத்தோட சந்தோஷமாக பொங்க. ஏன்னா புது வீடு கட்டியிருக்காரு, ரெண்டாவது வருஷம். பாப்பாலாம் ஹாய் சொல்கிறா. ஹாப்பியாக பொங்க வச்சாங்க. மாமாட்ட வாழ்த்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். அதில் நம்ம தொழிலதிபர் மாமா கரிகால் மாமா வீட்டுக்கு மாமா உட்காந்துருந்து தமிழ் வாழ்த்துன்னு பேசிகிட்டு இருந்தார். ஆனால் என்ன மைக்கு. சரி, அப்படியே போயிட்டு வினோத்ராஜ் விமல்ராஜ் வீட்டுக்கு போயிட்டோம். வினோத் வரல, விமலும் வரல. வினோத் சிங்க, விமல் லண்டனில் இருக்காப்புல. மாமா வீட்டுக்கு போயிட்டு மாமா இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாரு. ஆரம்பிங்க அம்மா அப்படின்ட்டு நான் பாப்பாலாம் இங்கே தம்பி அப்போ லண்டன் பாருங்க. விமல் வீட்லேயும் அப்படியே போங்க. அங்கேயும் அக்கா விட்டு அப்படியே கிளம்பிட்டேன். எல்லாருக்கும் பொங்கல். பக்கத்தில் கிருஷ்ணமூர்த்தி அம்மா அக்கா பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வித்தவுட் ட்ரெஸ்ஸில் உட்காந்தாரு. போட்டுக்கிட்டு ஒளிஞ்சு உட்காந்துருக்காரு பாருங்க. ஹாப்பி பொங்கல் மாப்பிள்ளை அப்படின்னாரு. இங்கேருந்து அப்படியே வாழ்த்து சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன். பக்கத்தில் சமத்துவ பொங்கல் நடந்துகிட்டு இருந்துச்சு. பொங்கல்னால் எங்கன்னா கணபதி மாமா வீட்டில் தான். அவங்க 5 ஃபேமிலி ஒரே ஏதாவது பொங்கல், ஃபேமிலி ஒன்றா சேர்ந்து ஒரே பெரிய பானையில் பொங்கல் வைக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அப்படியே பக்கத்தில் அறிவுஸ்தபா வீட்டில் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் மைக்கில் கட் ஆகிட்டு வேறு. இதுக்கிட்டே லட்சுமி அம்மா வீட்டில் பொங்கல் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணையப்பா லட்சுமி அப்பா நம்ம ஐயராமா வந்துட்டு இருந்தா அவரை அப்படி எடுத்தேன். சிங்கப்பூர் வந்திருக்காரு ஊருக்கு. அப்படியே கண்ணையா அப்பாவும் அம்மாவும் பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. கோலத்தெல்லாம் பாருங்கள், கோலம் எல்லார் வீட்லேயும் அழகழகாக போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு எல்லா வீட்லேயும் கோலம். இடுப்பில் பெல்ட்டை மாட்டிக்கிட்டு உடம்பு முடியாத போய் பொங்கல் பெரியப்பா லட்சுமி அம்மாவும் ஒன்றா வச்சுட்டு இருக்காங்க.
வைக்கட்டும், அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்படி அடுத்து பக்கத்தில் வந்து நம்ம மாமா முன்னாள் பிரசிடண்ட்டு போனேன். சரி, அவங்க அக்கா வீட்டுக்கு இன்போலியா அப்படின்னேன். அங்கே அண்ணன் கலையாசன் பெரிய அண்ணெலாம் வந்துருந்தாங்க. எல்லாம் வந்து ஃபேமிலியோட உட்காந்து பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை முடிச்சுட்டு பக்கத்தில் புதுசாக வீடு கட்டியிருக்கான் நம்ம தாத்தா பூசாரி வீட்டுக்கு, நம்ம சுரேந்தர் அவங்க வீடு புது புது வீடு கட்டி இப்போ பொங்க வைக்கிறாங்க. அம்மா மட்டும் தான் பொங்க வச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா பசங்க ரெண்டு இருக்குது, இல்லை சிங்கப்பூர் ஒருத்தன் இருக்கான், ஒருத்தன் லண்டனில் இருக்கான். அப்புறம் பக்கத்தில் இன்னொரு லண்டன் வீடு இருக்குது, சபா வீட்டுக்கு போயிருந்தேன். மாமா லண்டன் போன அத்தை அங்கே இருக்காங்க போலுக்கு, தனியாக பொங்க வச்சுக்கிட்டு இருந்தார். ஹெல்ப்பில் வீட்டுலலாம் வந்து ஆள் வந்திருக்கு. அப்புறம் அப்படியே நேராக போயணும்னா சந்தமொழி சின்ன தம்பி அவங்க வீட்டு போயிட்டு அப்பா வளம் அவங்க மீனா மலம் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லி பக்கத்துலேயே சக்தி வீடு இருக்குது. அம்மா பொங்க வச்சுக்கிட்டு இருந்துச்சு. பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு அதையும் பொங்கிட்டேன். பாருங்கள், எல்லாம் அப்படி தான் வைப்பாங்க. கிராமம்னா எங்கள் மட்டும் இல்லை, எங்கள் சுத்தோட்டம் வில்லேஜ் பூரா வாசலாக தான் பொங்கல். இதுதான் 5ஆம் நம்பர் சர்பத்து கடை வீடு எடுக்குது. எங்கள் வேல்பரிப்பா இது பெரிய என்ன வீடு, பஞ்சாம்பல்ல சீக்கடை வச்சுருக்காருல, பார்த்துருப்பீங்க. இது அவங்க வீடு தான் அது. அண்ணன் இருக்காரு. எல்லாம் நிறைய பேசிக்கிட்டு இருந்து கேட்டாயிட்டு தம்பி டாக்டர் பிடிக்கிறான். அப்பு குட்டி பெரிய குண்டாக இருந்தால் கொஞ்சம் உடம்பு வளைச்சிட்டான். உள்ள வந்திருக்காங்க இங்கேருந்து பொங்கல். சின்னவன் உள்ள நிற்கிறான். எல்லாம் பொங்கல் கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் மாமா உள்ளே வந்துட்டேன். தெற்கு தெரு சைடில் பாளையம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். பொங்க வச்சு பாருங்கள், குளம்லாம் அழகாக போட்டு சுத்தமாக பண்ணியிருக்காங்க டெக்கரேஷன்லாம். போயிட்டு இருந்தால் சுப்பாக்கெல்லாம் உட்காந்துருக்குது. பொங்க வச்சுக்கிட்டு ராஜேஷ் வரல உங்களுக்கு, ராஜேஷ் பிள்ளைய தான் இருக்காங்க. எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அப்படியே போனால் மாமா தினகரன் அம்மா உட்காந்துருந்தா. ஞானசேகர அம்மா தான் உடம்பு சரியில்லை, ரொம்ப கவலை. இங்கே நல்லா ஹாப்பியாக நாங்கள் அம்மாக்கெல்லாம் பிள்ளைங்க எல்லோரும். பக்கத்தில் அப்பு சுதர்சன் வீட்டுக்கு போயிருந்தேன். தங்க அவங்களையும் பார்த்து ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே வேலு மாது வீடு, வேலு மாருக்குமே மாதுக்கு வேறு கல்யாணம் இருக்கு, ஊரில் இருக்கிறான். தலை பொங்கலை அதையும் அப்படியே காட்டிட்டு அவங்க வீட்டையும் நேராக பொறிச்சும் அவங்க வீட்டுக்கு போயிட்டேன். வீரபாண்டி அவங்க மாப்பிள்ளை பாரதி விக்கியெல்லாம் இருக்கிறாங்க. எல்லோரையும் பார்த்துட்டு குழம்புனாங்க. மாமி உட்காந்துருக்கு. பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு எல்லாம் நாங்கள் பார்த்துட்டு குழந்தைகளெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். வீரபாண்டி வர முடியலை. எல்லோரும் ஹாப்பி பொங்கலும் கத்துனாங்க. அதெல்லாம் அப்படியே கட் ஆகிட்டு பக்கத்தில் சிபி ரஞ்சித்து மாமா வீடு இருந்துச்சு. அங்கேயும் போயிட்டு மாமா திறந்தாங்க. வந்திருந்தா பாப்பா எல்லாரையும் பார்த்துட்டு அப்புறம் நேராக எம்எல்ஏ அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். ஞானசுந்தரனுக்கு சரவண அம்மா இருந்தார். உள்ள பத்ரியை வேறு இன்றைக்கி விஷ் பண்ணலாம்னு பார்த்தா சட்டை போடலான்ட்டு உள்ள அவள் சூர்யா தான் இருந்துச்சு. சூர்யா குழந்தையெல்லாம் ஹாப்பி பொங்கல் சொல்லிட்டு நேராக அப்புறம் சாரி தமிழ்ச்செல்வன் வீட்டுக்கு போயிட்டேன். பார்த்து ரொம்ப நாளாக இருக்கும் நம்ம காற்று. அவரையும் பார்த்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தார். அதெல்லாம் கேட்டிங்கெல்லாம் கட்டாயிருக்கும். அவருக்கும் அழுத்து போயிட்டு ஆடாம்பளன்னாரு. அப்படியே கிளம்பிட்டேன். அப்புறம் நேராக ரவியும் அம்மாலாம் இருந்தா ஆத்தாருக்கிட்டு இருந்துச்சு தெற்கு தெருவில். அவங்க எல்லாம் நிறைய இறக்கிட்டு பொங்கல்லாம் மேக்ஸிமம் நிறைய பேர் வீட்டில். ஏன்னா நான் எவ்வளோ எங்கள் வீட்லேயே இருப்பாங்கன்னு தெரியல, அதுக்கு நேரம் ஆகிட்டு. அப்புறம் முத்துலட்சுமி அத்தை வீட்டில் புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. கண்ணுச்சாமி மாமா வீட்டுக்கு ஏற்றாப்புல அங்கே போய்ட்டு மாமாவுக்கு வாழ்த்து சொல்லிட்டு மாமா சொன்னார். வாழ்த்து சொல்லிட்டு உங்கள் வீட்டை காட்டுறான் மாமா பொங்க பானை வச்சுருக்கீங்கன்னு பார்த்து கோலம் போட்டிருந்தாங்க. அருமையான கோலம், பஷீர்னு அருமையாக இருந்துச்சு கோலங்கள். உள்ள மாமி உட்காந்து பொங்கல் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் போட்டு உள்ள திட்டாணிலாம் போட்டு அழகாக போட்டு பயங்கரமாக அழகாக இருந்துச்சு டெக்கரேஷன்லாம் நிறைய ஊருக்கு. ஏன்னா குழந்தைக்கு வந்து பர்த்டே வேறு வருது, கன்னி பொங்கல் 2 in 1 பொங்கலையும் பார்த்த மாதிரி இருக்குது, பர்த்டேயும் பார்த்த மாதிரி இருக்குது. அப்புறம் ஆத்தாவை பார்த்துட்டு ஆத்தாவுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டேன். உள்ளே போயிடு அப்படின்னா, ஏன்னா மார்களுக்கு சிங்கப்பூர்லேருந்து அவர் வந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்காரு. வெளில திட்டாணியை போட்டுட்டு வைக்கிறாங்க. பெரிய வீடு பாருங்கள், அந்த வீடு போயிருக்காங்க சிங்கப்பூர் மாடலில். சரி உள்ளே பொங்க வச்சுட்டு இருக்காருன்னு உள்ளே போனால் கிச்சன் இதான் முத்துலட்சுமி அத்தை மாமா. உள்ளே போனால் வீடு பிரமாதம் இருக்கு. வீட்டுக்கு ஒரு ப்ரமோஷன் பண்ண மாதிரி பார்த்துட்டு எங்கே கிச்சன் தெரியல, தேடி பண்ணிக்கிட்டு பொங்க வச்சுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, பொங்கல் உள்ளே நடந்துட்டு இருக்குது. உள்ளே அடுப்புலேயே வச்சாச்சு மாதிரி வச்சு. ஏன்னா மொதல் குடி போயிருக்காங்க வீடு. ஸோ அதனால் பொங்க வைக்கணும். அதனால் முதல் பொங்கல் வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. பொங்கல் வச்ச வரைக்கும் சந்தோஷம். அப்புறம் நேரம் இளவரச மாமா வீட்டில் பொங்க வச்சுக்கிட்டு இருந்தாங்க. வச்சு அத்தை சாம்பிராணி போட போயிட்டாங்க. இலையெல்லாம் போட்டு அவங்களுக்கும் பார்த்துட்டு பக்கத்து அம்மா வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எங்கள் ஆத்தா வீட்டுக்கு. எங்கள் ஆத்தா வீட்லேயும் பொங்கல்லாம் வச்சு இறக்கிட்டாங்க. மாமா பாருங்கள் பொங்கலெல்லாம் சாப்பிட்டு வெளியில் அன்றைக்கி இறக்கி சாம்பிராணி போட்டு உள்ளே கொண்டு வச்சுட்டு பொங்கல் எல்லாம் பக்கத்தில். அப்புறம் யோசனை வீடு ராஜமூர்த்தி அம்மா வீட்டுக்கு அங்கே அவங்களும் இறக்கிட்டாங்க. சாம்பிராணி போட்டாச்சு. எல்லாம் 8 வருஷம் வச்சுருப்பாங்க உங்களுக்கு. வச்சு முடிச்சோமா. இவர் தான் தெரியும் உங்களுக்கு ஃபேமஸ். ஊருக்கு வந்து நண்பர், ஆளைய பார்க்க முடியாது மாட்டான். உங்களுக்கும் பார்த்து ஹாப்பி சொல்லிட்டு நேராக கிளம்பிட்டேன்.
மற்ற யாரையும் காட்டலன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் காட்டியிருக்கேன். நான் போய் வீட்டை போய் நானும் பொங்க இறக்கணும். அம்மா தப்பாக தானே தனியாக இருக்காங்க. பார்த்துலையும் சந்தோஷம் இல்லை. நம்ம ஊர் பக்கம் எல்லாம் பொங்க வச்சுருக்காங்க. எல்லோரும் எடுக்கணும்னு ஆசை தான். கொஞ்சம் நேரம் எனக்கு ஒத்து வரல. எல்லா வீட்லேயும் காட்டுறதுனால கொஞ்சம் லேட் ஆகிட்டு வீட்டிலேருந்து அங்கே அம்மா தனியாக இருப்பாங்க. நான் போய் எங்கள் வீட்டில் போய் பொங்கல் சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ முடிச்சுக்கிறேன். ஓகே, பாய். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இதே மாதிரியே சந்தோஷமாக எல்லாருக்கும் ஒற்றுமையாக நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். பாய்.
எங்கள் திட்டுழுது போயிட்டு பொங்கல் எடுக்கிறப்பயே நேரம் ஆயிடுது. இப்போ நான் வடக்கு மேலே போய் எடுத்தாலும் டைம் ஆயிரும் கண்டிப்பாக. பொங்கலாக இறக்கி சாப்பிட்ருப்பாங்க, அது மாதிரி தான் டைம் ஆனிச்சு. ஸோ லாஸ்ட்டாக இறக்கி சாம்பிராணி பொங்கல் போட்டாங்க எங்கள் ஆத்தா விட்டுட்டு. அதோட வீடியோ முடிச்சுக்கிட்டேன். எங்கள் பாருங்க, எங்கள் வீட்லேயும் நான் பொங்கல் இறக்கலை, கோச்சிக்கிறாங்க அம்மாலாம். பாருங்க, சாமி கும்பிட்டு சாம்பிராணி போட்டாச்சு. பொங்கல் போனேன் நான் தான் உள்ள வைப்பேன், இறக்கி வைப்பேன். அதையும் நானே அந்த வாட்டி செய்ய முடியலை. உங்களுக்காண்டி தான் வீடியோ. பொதுவாக எங்கள் ஊரில் கண்டிப்பாக எப்படி நடக்கும் காட்டியாச்சு. இது மாதிரி தான் எங்கள் தோட்டத்தில் பூரா பொங்கல். ஓகே, பொங்கல் பார்த்துருப்பீங்க. ஹாப்பி பொங்கல், இனிமேல் இருக்கட்டும். பொங்கல் சாப்பிட போகிறேன். பொங்கல் பொங்கியத்தில் பொங்கல் சாப்பிடணும்னா அப்புறம் அம்மா திட்டுவாங்க. பொங்கல் சாப்பிட்டு பார்த்தீங்களா, கொதிக்குது கொதிக்குது. ஆஹா, நெய் பொங்கல் சுவை ஐயோ சொல்லவே முடியல. பொங்கல் எப்படி செஞ்சாலும் நல்லா இருக்கும். அதான் பொங்கல் திருநாளில் ஒரு ஸ்பெஷல். ரொம்ப அருமையாக இருக்குது பொங்கல். எல்லா வீட்டையும் காட்டுறப்ப எல்லாம் சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பொங்கல் தான் வைக்க முடியல முழுசா, சாப்பிட்றணும்ல. அதான் ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் பண்ண சொல்லுவேன் அம்மா விட்டு நெய் ஊற்று ஊற்றுன்னு. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. ஹாப்பி பொங்கல்.